தமிழ் மொழி இலக்கண பற்றாளர்களே அனைவருக்கும் வணக்கம். புணர்ச்சி விதிகளில் உயிர் முன் உயிர் புணர்தல் உடம்படுமெய் என்ற புணர்ச்சியின் இரண்டாவது பகுதியை பார்க்க இருக்கின்றோம். உயிர் முன் உயிர் புணர்தல். ஆனா, ஆவண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஏனா, ஓவண்ணா முதலிய உயிரெழுத்துக்கள் வந்தால் வகரம் தோன்றும். அதாவது உயிர் முன் உயிர். இந்த உயிர்கள், இந்த உயிரெழுத்துக்கள் நிலைமொழியில இருந்தால் இப்ப பாருங்க, பல சக அடுக்கு, பல வடுக்கு, ப ல வ டு கு, பல சக அடுக்கு, பல வடுக்கு. பாசக எழுத்து பாவெழுத்து, பா வெ லு து, பாவெழுத்து. திரு சக அடி திருவடி, தி ரு வ டி திரு வடி. பூச பூசக அழகி பூவழகி, பூ வ ல கி பூவழகி, பூசக அழகி பூவழகி. சேசக ஏறினான் சேவேறினான், சே வேறினான், சே வேறினான், சே வே ரி நா அன் சேவேறினான், சே வேறினான். எவனோ சக அழுதான் எவனோ வழுதான், ஏ வ நோ வழுதான், வழுதான், எவனோ எவனோ வழுதான். கோசகையில், இங்க இது என்ன தெரியும்? கோவில். கோசகையில் கோவில். இது போலி பற்றிய ஒரு விளக்கம் இருக்கு. நாங்கள் இதை இன்னும் ஒரு பகுதியில் பார்க்கலாம். பாருங்க, கோ சகையில் கோவில். இவ்வாறு இந்த உயிர் முன் உயிர் புணர்தல்ல சொற்கள் புணர்ந்து வரும். தொடர்ந்து இந்த ஏ என்ற எழுத்து இருந்தால், அதாவது இறுதியில ஏ என்ன ஏ என்ன என்ற எழுத்து இருந்தால் ஜகரமையும் வகரமையும் வரும். பாருங்க, பண்பே சக இல்லை, பண் பே ஜி இல்லை, பண்பே வே வில்லை. ஏன்னாக்கு மட்டும் விதிவிலக்காக இந்த ஜகரமையும், அதாவது ஈயும் வகரமையும் இவ்வும் வரும் என்பதை நீங்கள் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே முன்னர் ஒரு பதிவிலே அதாவது ஈனா இயன்னா ஐயன்னா பற்றி பார்த்தோம். அதுக்கு ஜகரமை வருவதாக பார்த்தோம். தொடர்ந்து இவற்றுக்கு வகரமையும் ஏஎன்னாவுக்கு ஜகரம் வகரம் இரண்டு மெய்களும் வருவதாக பார்த்திருக்கின்றோம். இதனுடைய சூத்திரத்தை பாருங்கள். ஈனா ஈஎன்னா ஐயன்னா வழி ஜவ்வும் ஏனை உயிர்வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். மெய் என்றாகும் மெய் என்றாகுமாம். அதாவது ஈனா ஈயன்னா ஐயன்னா வழி ஜவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். இதுதான் நன்னூலார் சொல்லுகின்ற சூத்திரம். ஆகவே உடம்படு மெய்யினுடைய இதை நாங்கள் இவ்வாறு பார்த்து கொள்ளலாம். நன்றி. தொடர்ந்து இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். அன்புடன் புயல்நேசன்.